மொழி மட்டும்தான், அன்சாரி மொழி இல்ல. இவங்களை ஏற்றுக்கொள்ளும், அவங்கள மறுக்கிறேன். நீங்க அன்சாரி மொழியை ஏன் மறுத்தீங்கன்றதுக்கு ஆதாரம் வைங்க. நீங்க இப்ப ஏன் வைக்கணுமா இல்லையா? நீங்க சும்மா சொல்லிட்டு போனா நான் கேட்டு போவேன்.
நாங்க வந்து
மௌலவி, நீங்க அன்சாரி மொழி இல்லைன்னு சொன்னா நான் கேட்டுட்டு போகணுமா? நீங்க இல்லைன்றதுக்கு ஆதாரத்தை வைங்க மௌலவி, வைங்க.
1000 இருக்கு என்ன எது
இப்ப வைங்க, ஒன்றை வைங்க மௌலவி. அன்சாரி மொழியில குர்ஆன் இறங்கல.
சத்திர என்ற சொல்லுக்கு என்ன இதுதான் அர்த்தம்ங்கிறத எப்படி தீர்மானிச்சீங்க?
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க, மறுக்கிறாள் தான் சொல்லுங்க. நாங்க சஹாபாக்கள் மொத்த நாங்க சொல்லுவோம்.
நாங்களே கேள்வியை சொல்லி நாங்களே வந்து விடையை சொல்றதோ இதான் விவாதமா? நல்ல கதை, இது பெரிய விவாதமா?
புரியுங்க இல்ல?
நாங்களே கேள்வியை சொல்லி போட்டு நாங்களே விடையை சொல்றது இது விவாதமா?
சர்க்கரைக்கு நீங்க என்ன அர்த்தம் வைக்கிறீங்கன்னு சொல்லி நாங்க மறுக்கிறோமா இல்லையாமனு சொல்லுங்க.
எங்கள்கிட்ட கேளுங்க.
நாங்க மௌலவி கொஞ்சம் பொறுங்க.
நீங்க
நீங்க அன்சாரி மொழியை மறுக்கிறேன்னு சொல்றீங்களே, நாங்க சொன்ன சஹாபாக்கள் ஒட்டுமொத்த மதீனத்து அன்சாரிகள் முஹாஜிர்கள் குறைஷி எல்லாருக்கும் சேர்த்து தான் குர்ஆன் நல்லா இறங்கினாங்க. இந்த குர்ஆன்ல அன்சாரிகள் இல்ல, அவங்க மொழி இல்ல. நீங்க ஆதாரத்தை வைங்க.
அது ஒரு தலைப்பா போடுங்க.
சஹாபாக்களை வெட்டுறதுக்கு இமாம் கருத்தை காட்ட போறீங்க நீங்க.
இல்ல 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 இல்ல
சஹாபாக்கள் அன்சாரிகளை வெட்டுறதுக்கு இந்த இமாம் சொன்னார் இப்படி இல்லைன்னு காட்ட போறீங்க.
இல்ல
அதுதான் நாங்க இப்ப பிடிக்க போறோம்.
இல்ல உங்களோட ஒரு பிழையா இல்ல கேளுங்க, உங்களோட ஒரு பிழையான என்ன உங்களோட கற்பனையான எண்ணத்துக்கு என்ன முதல் நான் மன்னிப்பு நான் வருந்துறேன்.
மௌலவி அந்த அந்த நிலைப்பாடு போகாதீங்க.
நீங்க வந்துட்டு என்ன நாங்க இதுக்கு அர்த்தம் இமாம்களோட கருத்திலிருந்து காட்ட போறோம் இல்ல, சஹாபாக்களோட கவிதையிலிருந்தும் சஹாபாக்களுக்கு முன்னால் இருந்த ஜாஹிலியா கவிதையிலிருந்து நாங்கள் காட்டுவோம்.
சரி,
குர்ஆனுக்கு வந்துட்டு என்ன இதான் சொல்லுக்கு அர்த்தம்ங்கிறத குர்ஆனுக்கு பின்னால வந்தாங்களுடைய வார்த்தையை வச்சா திருப்பி சொல்றது.
பாத்துக்கோட்டீங்களா? அன்சாரி சஹாப் கொஞ்சம் போடுங்க மொழி.
இப்ப ஏழுக்கிறா இல்ல
அன்சாரி சஹாபாக்களுடைய மொழியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஜாகிலியா காலத்தில் சொன்ன கவிதையை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. பாத்தீங்களா உங்களோட நிலைப்பாடை பாத்தீங்களா?
என்னது இப்ப நீங்க குர்ஆன இல்ல குர்ஆனுடைய அடிப்படை உலுமுல் குர்ஆனுங்கிறது உங்களுக்கு சுத்தமா தெரியாத ஒரு தெரியுது எங்களுக்கு.
அன்சாரி சஹாபாக்களுடைய மொழி, குர்ஆனுடைய மொழி கொஞ்சம் மொழி நீங்க எங்க போறீங்கன்னு பாருங்க.
இல்ல உலுமுல் குர்ஆனுங்கிறவுடைய அந்த துறையே உங்களுக்கு தெரியாத ஒரு அமைப்பு போல எங்களுக்கு விளங்குது.
கொஞ்சம் போறீங்க மௌலவி. சஹாபாக்களுடைய மொழி அன்சாரிகளுடைய மொழியில இறங்கலன்னு சொல்லி காட்டுறதுக்கு ஜாகிலியா காலத்து கவிதைகளை கொண்டு வந்து காட்ட போறேன்றீங்க.
வேற எப்படி இந்த சொல் வந்துட்டு இதுதானுங்கிறத காட்டுற அப்படி இல்ல இல்ல குர்ஆன்ல வரக்கூடிய இல்ல குர்ஆன்ல வரக்கூடிய இந்த சொல் அரபு சொல்லுதான் என்ன
அந்த பாருங்க, அது அங்கதான் நாங்க இங்க முரண்பாடு, அதுதான் நாங்க இங்க முரண்பாடு.
இன்ஷா அல்லாஹ் இதை நிப்பாட்டுவோம் நாங்க.
எங்கிறத கேட்கல.
இதே நீங்க ரெண்டு பேரும் பேசி
இல்ல மௌலவி, நான் சொல்றேன் என்னண்டா,
ரெண்டு சந்தேகத்தையும் இப்ப
இப்ப இப்ப
முடிப்பீங்க,
இல்ல மௌலவி தான் போனாரு குறைஷி மொழியில இறங்கல.
உங்களோட விவாதம் முக்கியம்
இப்ப நான்
நீங்க ரெண்டு பேரும் வேறையா பேசுங்க, விடுங்க.
இப்ப
நாங்க தலையகத்தை பார்ப்போம்.
இல்ல என்னண்டா அவர் தான் போறாரு, குறைஷி மொழியில இறங்கின இறங்கல, ஜாயா கால கவிதை எடுப்பீங்களா எடுக்க
இருங்க, நான் தலையகத்தை பார்ப்போம். நாங்க
இப்ப நாங்க நினைச்சோம்
மாட்டீங்களா அப்படி இப்படி குர்ஆன் அங்க போகாதீங்க.
மௌலவி இவங்க
நான் அதுக்கு தான் சொன்னேன் மொத்தம்
தலையகத்தை பார்ப்போம் நாங்க.
கொஞ்சம் மௌலவி நாங்க நினைச்சோம் வந்துட்டு நீங்க வந்து இது தொடர்பான எல்லா துறைகள்லையும் நீங்க ஒரு அறிமுகமான ஆளுங்க.
மொழி மாஷா அங்க காட்டுவோம்
அப்ப எனக்கு வந்துட்டு அடிப்படையில் இப்ப சந்தேகம் ஒன்று வருது, இந்த விவாதத்தை நமக்கு தொடரலாமான்னு. ஏனென்றால் உங்களுக்கு அடிப்படை பிரச்சனையிலேயும் நிறைய குழப்பம் இருக்கு.
மாஷா அல்லாஹ்.
அப்ப நீங்க லேசா வந்துருவீங்க.
கொஞ்சம் நீங்க இந்த துறையில என்ன கிதாபு சொல்ல போறீங்கன்னு சொல்லுங்க. இத்தனை கிதாபு நான் வாசிச்ச கிதாபுல உங்களுக்கு
இதுக்கா இது என்ன குர்ஆன்ல வரக்கூடிய சொற்கள்ல என்ன இதுதான் அரபு சொல்லு எங்கிறத என்ன
அது அங்க பேசுவோம் மொழி. நீங்க ஒவ்வொன்றையும் நீங்க இப்ப குறைஷி மொழியில இறங்கிச்சா மதீனா மொழியில இறங்கல, அதுக்கு நாங்க ஜாகிலியா காலத்து கவிதையை ஆதாரமா காட்டுவோம்.
அதுக்காக தான் நாங்க சொல்றோமாங்க,
அன்சாரிய மொழியில இறங்கல, அன்சாரிகள் வளர்க்க மாட்டாங்க.
அதுக்கு நீங்க தக்லீதை போடுங்க, அதுக்கு தான் தக்லீதை போடுங்க,
அதுக்காக தான் தக்லீத ஆதாரமா போடுங்க நாங்க சொல்றோமே.
தக்லீத்
தக்லீதை
தக்லீத போடுங்கன்னு
இப்ப
போடுங்க.
சொன்னா
ஜாகிலியா கால கவிதை எங்களுக்கு தக்லீதாண்டு போடுங்க, அதையும் போடுங்க.
என்னங்க
அது தக்லீதுக்குள்ள
ஜாகிலியா கால அதுதான் பேசுங்க மொழி.
தக்லீதுன்னு வரும்போது இல்லைன்னு தான் அதுக்குள்ள வரும்.
வந்துரும், அது தக்லீதுக்குள்ள வந்துரும்.
அப்ப எல்லாம் வருமில்ல குர்ஆன் ஹதீஸ் நீங்க அங்க போடுங்க.
அதுல ஜாஹிலியா வரும், எல்லா விஷயம் வரும்.
அப்ப மௌலவி தலைப்பை போடுங்க. நீங்க வந்து உள்ளுக்குள்ள போய் அங்க அங்கங்கிட்டு எங்கேயோ போறீங்க. அதைத்தான் இப்ப வானாமனு சொல்றேன்.
அவ இப்படி போடுவோம், குர்ஆன் ஹதீஸ்
இவ்வளவு நேரம் பேசினதுல
விளங்கிதானே?
மட்டுமா கேளுங்க மௌலவி.
சபைக்கு விளங்கிதானே? அதாவது சபைக்கு ஒரு சரிவு ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் போகுது.
அப்ப இப்படி போடுவோம், இப்படி போடுவோம், குர்ஆன் ஹதீஸ் மட்டுமா அல்லது இஜ்மா கியாசும் கூடயா என்று தலையங்கத்தை போடுவோம்.
நான் போட்டு இஸ்லாத்தின்
இஸ்லாத்தின் மூலாதாரங்கள் குர்ஆன் ஹதீஸ் மட்டும்.
நீங்க சொல்லுங்க குர்ஆன் மட்டும்தான் என்று சொல்லி நாங்க சொல்வோம் இல்ல
நாங்க சொல்ல குர்ஆன் ஹதீஸ் மட்டுமல்ல, அதுக்கு அப்பாலையும் இஜ்மா கியாசும் இருக்குது என்று சொல்லுவோம்.
தலையங்கத்தை உருவானதை புறவு போடுவோம்.
மௌலவி இப்ப சொல்லுங்க, தக்லீதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் நாங்கள் இன்னென்ன காரியங்களை வணக்கம் என்று சொல்லுகிறோம், இதை நிராகரிக்கிற காரணத்தினால் இன்னென்ன காரியங்களை
இதை போடுவோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி மௌலவி, நீங்க சொன்னதை நாங்க கேட்போம். இன்னும் வணக்கத்துக்கு நாங்க போகல, இன்னும் வணக்கத்துக்கு போகல,
இதை பாருங்க, அது
சிறுக்கு என்று இவர்கள் சொல்லுகிறார்கள்.
இல்ல இல்ல நாங்க இன்னும் வணக்கத்துக்கு போகல.
தக்லீதை வந்துட்டு என்ன அங்கீகரிச்சதுக்கு பின்னாலதான் அந்த பேச்சை
இல்ல அது எல்லாம் வருதே மௌலவி,
அது தக்லீதுக்கு
தக்லீது அங்கீகரிச்சா
கொஞ்சம் பொறுங்க,
பிறகு
தானே மொழி வரும்.
நீங்க தலையங்கத்தை போய் தான் பிரச்சனை.
கொஞ்சம் பொறுங்க. இந்த தலைப்புல என்ன குறையுதுன்னு சொல்லுங்க.
தனித்தனி தலையங்கம் போட்டா பிரச்சனை முடிஞ்சு.
இந்த தலைப்புல என்ன குறை? தக்லீதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இன்னென்ன காரியங்களை நாங்கள் வணக்கம் என்று நாங்கள் நிரூபிக்கிறோம்.
அது ஏற்றுக்கொண்டதா இல்லாத என்பது பிறகு.
நீங்க ஏற்றுக்கொண்டீங்க தானே?
நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா?
நாங்க சொல்லுவோம் தக்லீதை
நீங்க நாங்க ஏற்றுக்கொண்டதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா? நாங்க ஏற்றுக்கொண்டதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா?
நாங்க தக்லீதை நிராகரித்த காரணத்தினால் இன்னென்ன காரியங்களை சிறுக்கு என்று சொல்லுகிறார்.
நீ தலையங்கத்தை போட்டு பின்னாம
எவ்வளவு தெளிவாயிக்கு தலைப்பு, ஏன் போட மாட்டேன்றீங்க?
நீங்க தக்லீதை வந்துட்டு நாங்க ஏற்றதுனாலதான் நாங்க இதை செய்யறோம். தக்லீதை நீங்க மறுத்ததுனாலதான் என்ன இந்த பிரச்சனை நீங்க தவிக்கிறீங்க.
தலைப்பை போடுங்க,
அதனால
அப்ப அடிப்படை
அவன் போட்டு பாரு.
அதனால
அடிப்படை என்ன?
கொஞ்சம் பொறுங்க, முதல்ல.
அடிப்படை அடிப்படை பேசுவோம்.
ரெண்டு பேருடைய அடிப்படை பிரச்சனை என்ன?
அடிப்படை தக்லீது, தக்லீது ஏற்றதா இல்லையா?
தக்லீத் தான். இப்ப என்ன ஒன்றை ஏற்கிறதுக்கும் ஒன்றை மறுக்கிறதுக்கும் அடிப்படை என்ன வருது? தக்லீத்.
மாஷா அல்லாஹ், அதுதானே இப்ப தலைப்பு, அதுதான் போடுங்க.
அப்ப தக்லீதை பத்தி தக்லீது கூடுமா கூடாதா?
இப்ப இல்லைன்னு சொல்லலையே, தக்லீத் இல்லைன்னு சொல்லியா தலைப்பு போட சொல்ல.
தக்லீத்
தக்லீதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இன்னென்ன விஷயங்களை வணக்கம் என்று நிரூபிப்போம்,
அண்ணன் விஷயம் வந்தா தக்லீது புறா
அது தேவையில்லை, அது தேவையில்லை.
முதல் வந்துட்டு
பேசுவோம்.
தக்லீதை நிராகரிக்கிற காரணத்தினால் இன்னென்ன காரியம் சிறுக்குன்னு சொல்லுகிறோம்.
தக்லீது கூடுமா கூடாது, அது தேவையில்லை,
நீங்க சொல்ல வந்து நாங்க சொல்ல வந்துட்டு என்ன ஒரு பொது தலைப்பை சொல்லலாம். நீங்க அந்த பொது தலைப்புக்குள்ள வந்துட்டு ஒரு குறிப்பு தலைப்பை நீங்க அதுக்குள்ள நுழைக்க பாக்குறீங்க, விளங்கிதானே?
நீங்க இப்ப போனீங்க ரூட்டுக்கெல்லாம் போய் இந்த மதீனா அன்சாரி எல்லாம் போனீங்க போல. நான் அந்த அளவுக்கு
அது தேவையில்லை.
திருப்பி அங்க போவானா?
போகவே இல்லை.
இங்க வாங்க
நான் தக்லீது இப்ப நீங்க பேசினதை நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்க இந்த கபூர்ல அவுலியாக்கிட்ட பிரார்த்திக்கிறது
மௌலவி, நீங்க விஷயத்தை முடிக்கிறீங்கல்ல.
உங்களுக்கு இந்த கபரை விட்டா வேற ஒன்றுமே இல்லையா?
இல்ல, உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
இந்த கபரு மட்டும்தானா எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனை? ஏன் இந்த கபருக்குள்ள நின்றுக்கிற சுத்துறீங்க?
இதுலதான் சிறுக்கு, இன்னென்ன காரியங்கள் சிறுக்குன்னு சொல்லுது.
அப்ப அது தவிர மற்ற நேர்ச்சை வைக்கிற சிறுக்கு இல்லையா?
நீங்க அல்ல அல்லாதவர்களுக்காக நேர்ச்சி வைக்கிறது வசீலா தேவை சிறுக்கு,
அது வசீலா தேர்ற சிறுக்கு இல்லையா? அப்ப வேற என்ன சிறுக்குன்னு சொல்லுங்க, ஒவ்வொன்றா சொல்லுங்களேன்.
அதை
அதுக்கு தானே சொல்றேன் மௌலவி, போடுங்க.
என்ன அதுக்கு தான் நான் வந்துட்டு இது சிறுக்கா இல்லையாங்கிறத நாம வந்துட்டு முதல்ல எதை ஆதாரமா கொள்றதுங்கிறத முடிச்சு போட்டு வருவோமே.
அதையும் போட்டு தானே போடுறேன்.
அதை புறவு போடும் ரெண்டாவதா
ஒரு தலைப்புல எல்லாம் வருதே மௌலவி.
ஒரு தலைப்பு எல்லாரும் பேசிக்க இயலாது
ஒரு தலைப்புல இருந்து எல்லாம் பேசுறதுக்கு எங்க டைம் காணா விளைந்தானே? நான் மாச கணக்குல நிக்க வேணும், அதுக்கு டைம் இல்லை.
அப்ப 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 இப்ப என்ன சொல்றீங்க?
முதல் தலைப்பை
ஒரு தலைப்புல எல்லாம் பேசலாட்டி, ஒரு தலைப்புல எல்லாம் பேச நான் இப்ப கேட்கிறேன். நான் சொல்ற தலைப்பு சும்மா பொதுவா பார்ப்போம்.
இதை நான் சொல்ற வந்து தனித்தனி போட
நான்
மௌலவி.
சொல்லி
இப்ப நீங்க
நாங்க
தனி, நீங்க தனி தலைப்பு.
சொன்னது என்ன?
ஒரு 3 தலைப்பை நாம போடுவோம், 3
போடுவோம், தனித்தனி
உதாரணமா தக்லீதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் பாருங்க எவ்வளவு தெளிவாயிருக்கு.
சந்தர்ப்பத்துல பேசுவோம். இந்த காரணத்தினால் கிரணத்தினாங்க கதை வேணாம்.
ஏற்றுக்கொண்ட காரணத்தினால வர வேணாம்.
தக்லீது கூடுமா இல்லையா எங்கிறத மட்டும் முதல் பேசுவோம். நாங்க கூடுமான்னு சொல்றோம், நீங்க கூடாதுன்னு சொன்னீங்க.
மாலை முதல்ல கபரை பேசுவோம், அடுத்த தக்லீதை பேசுவோமே.
ஏன் உங்களுக்கு அந்த கபரு அவ்வளவு நாங்க
கபருக்கு ஆதாரம் மட்டும்
சிறுக்கு, நாங்க சிறுக்குன்னு சொல்றோம்.
சிறுக்கு
சிறுக்கு உங்களுக்கு சிறுக்கு அடிக்கும், உங்களுக்கு சிறுக்கு, ஆனா எங்களுக்கு அது தௌஹீத்.
சிறுக்கு அது சிறுக்கு, அது சிறுக்குன்றதால நாங்க சொல்றோம்.
விளைந்தானே?
மக்கள் அதை நம்பி வழிகெட்டு போறாங்க, மக்கள் அதை நம்பி வழிகெட்டு போறாங்க.
நாங்க வந்து தக்லீதை நாங்க என்று நீங்க சொல்றீங்க.
மக்களை அதுக்கு அதை விளங்கப்படுத்துறதுக்கு நம்ம அதை
என்ன நீங்க
அது உங்களோட
பேசுவோம்.
தப்பா விளங்கி வைக்கிறீங்க.
வாதம், உங்களோட தப்பு, உங்களோட வழக்கம் தப்பு, அது பிள்ளை
அது நீங்க தப்பா,
அதைத்தான் நீங்க நிறுவுங்கள அங்க.
எங்க அதுக்கு தான் நாங்க தக்லீதை சொல்றோம்.
நீங்க வந்து எங்கட விளக்கம் தப்பு என்றதை கபர் வணக்கத்தை வச்சு நிறுவுங்க.
அதுக்கு நாங்க தக்லீதை முதல்ல வந்துட்டு நாங்க கொண்டு வரோம்.
நீ மௌலவி நீங்க
நீங்க ஏன் வந்து அதுக்கு பயப்படுறீங்க? அது சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க தக்லீதுக்குள்ள?
சரி, நீங்க ஏன் பயப்படுறேன்னு சொல்லுங்க.
நாங்க பயப்படலையே.
நீங்க செய்யறவங்க கொஞ்சம்
அப்ப போடுங்க, பயப்படாட்டி
நாங்க அடுத்த தலைப்பா போடுவோம் சொல்றோம்.
என்ன
முதல்ல போடுங்க.
ஏன் முன்ன போடுறோம்?
அடுத்தது இல்ல மௌலவி,
ரெண்டாவது போட்டா என்ன?
ஏன் அப்ப நீங்க முன்ன போடணும் தக்லீது?
என்ன கொஞ்சம் கொஞ்சம்
எது தக்லீதான் அடிப்படை,
நீங்க எப்படி போறது?
இங்க பாருங்க, கொஞ்சம் மௌலவி கொஞ்சம் பாருங்க.
அதானங்க அடிப்படை.
நீங்க ஒன்னாவது ரெண்டாவது
இந்த சிலபஸை
கொஞ்சம் நேரம்
மௌலவி மௌலவி கொஞ்சம் பொறுங்க,
ஏற்றுக்கொண்டா தானங்க நாம எக்ஸாம் எழுதலாம். என்ன சிலபஸை நாம ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லக்குள்ள எக்ஸாம் எப்படி எங்க எழுதுறது?
பத்ருதீன் மௌலவி கொஞ்சம்
இப்ப இது தலையங்கத்தை ஏற்றுக்கொண்டாச்சு.
முதல் சிலபஸ் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையா? நீங்க தீர்மானிங்க.
போட்ட மார்க்ஸ் சரியில்லைன்னு பேசிட்டீங்க.
இதே தலையங்கத்தை ஏற்றுக்கொண்டாச்சு.
நாங்க நல்ல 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 கவனிங்க.
ஒன்னாவது கொஞ்சம் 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 எங்களை பேச எங்களை பேச தலையங்கத்தை ஏற்றுக்கொண்டாச்சு.
நான் சொன்ன நேரம் நான் இந்த கபர் வணக்கையில சிறுக்கை பத்தி சொன்னேன். சொல்லுங்க மௌலவி, சொல்லுங்க.
ஒன்று வந்து தக்லீத் கூடுமா கூடாதான்னு சொல்றேன்.
சரி
மற்றது வந்து சிறுக்கு சைப்பு வரும் இல்லையா? இந்த ரெண்டுல எதை ஒன்றாவது எதை ரெண்டாவது போடுறதான் பிரச்சனை.
சரி,
இந்த ரெண்டு தலையங்கத்துல எதை ஒன்றாவது போட்டா
ஒரே ஒரே தலைப்பாக அமைங்க.
அதுதான் இதுதான் பிரச்சனை. இப்ப இல்ல ரெண்டையும் போடுறது கேள.
ஒரேடியா போடல, தனித்தனியாக தான் போடணும்.
இப்ப நீங்க சொல்றீங்க
முதல் வந்துட்டு ஒரு
சிறுக்கு சம்பந்தம் ஏன்னா நாங்க வந்து சிறுக்குங்கிற விஷயத்துல தக்லீதை விட வேகமா இருக்கு.
ஓ
அப்படி என்ன இப்ப நீங்க உங்களோட
சிறுக்கு செய்யற விஷயத்தை நாங்க சொல்றோம், நீங்க தௌஹீதன்றீங்க, நாங்க சிறுக்குன்ற எவ்வளவு பெரிய முரண்பாடு.
கொஞ்சம் இருங்க. அது சிறுக்கா இல்லையான்றத, அது சிறுக்கா இல்லையான்றத தீர்மானிக்கிறது தான் விவாதம். அது சிறுக்கா கேளுங்க, அது சிறுக்கா இல்லையான்னு தீர்மானிக்கிறது
அதை விவாதிக்கணும் மௌலவி,
அதை தீர்மானிக்கிற அதைத்தான் பேசுறீங்க
விவாதம். நாங்க சொல்றோம்
அதை விவாதத்துல தீர்மானம்
முதல்ல.
தீர்மானிக்கிறதுக்கு நம்ம ஆதாரமாக எதை முன்வைக்கிற அதை எழுதத்தான் அக்ரிமெண்ட்.
இப்ப குர்ஆன் ஹதீஸ்னு சொல்லுவீங்க.
ஆதாரம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
இப்ப அடுத்த பதில் மொழி சொல்ற குர்ஆன் ஹதீஸ் அது குறைஷி மொழியா மதனி மொழியான்னு சொல்லி அதை பேசுவாங்க பாரு.
குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் நீங்க சொல்றீங்களா? நீங்க இன்னும் அங்க போவானா மௌலவி, நீங்க இன்னும் அங்க போவானா?
அந்த அடிப்படை பிரிச்சு பிரிச்சு போனீங்கன்னா கடைசியா போய் நிற்கும் மௌலவி.
அதுதான் சொல்ல வரேன். நீங்க அதுக்கு ஆதாரமா காட்ட போறது எது? நீங்க சொல்றது எங்கள்கிட்ட இல்ல, நாங்க சொல்றது உங்கள்கிட்ட இல்லை. என்ன இதை முடிச்சு போட்டு போவோம். கபரு வணக்கம், நீங்க சொல்ற வணக்கம் அது வந்து சிறுக்கண்டு, நாங்க சொல்ற தௌஹீது அதுல சிறுக்கு இல்லைன்னு சொல்றோம். சரியா? இதுக்கு ஆதாரம் என்ன?
அண்ணா இவ்வளவு பெரிய முரண்பாட்டை பேசிட்டா முடிஞ்சு,
பேசிட்டா முடிஞ்சு.
அந்த
அதுதான்
கதை முடிஞ்சு.
முரண்பாடை பேசத்தான் நாங்க என்ன செய்யறோம்?
சொல்றேன். என்னத்தை ஆதாரம் காட்ட போறீங்க?
முதல் வந்துட்டு எதை ஆதாரமா கொள்றது, ஆதாரமா வைக்கிறது எதை?
ஆதாரம் காட்டுறது தெரியாட்டி நீங்க எப்படி விவாதம் பேசுவீங்க?
அதை குர்ஆன் ஹதீஸ் நாங்க சொல்லுவோம், நீங்க இமாம் மட்டும் அங்கனே பேசுங்க பேசுங்க.
அந்த குர்ஆன் அதிசயம் நீங்க சொல்றீங்க. நாங்க சொல்ல வந்துட்டு இஜ்மாம் கியாசும் சொல்றோம்.
சொல்ற முதல் இதை இதான் அடிப்படை.
நாங்க சொல்றோம் இஜ்மாம் கியாசும் சொல்றோம்.
இல்ல நீங்க அதை அந்த இடத்துல சுத்தி காட்டுங்க.
அப்ப நீங்க சொல்லுங்க,
இங்க பாருங்க மக்களே, நாங்க வந்து கபூர் வணக்கத்தை தௌஹீத்னு சொல்வதற்கு இன்னென்ன காரணத்துல காட்டிக்கோம், இமாங்களை காட்டிக்கோ, இவங்களை யார் தெரியுமான்னு நீங்க அங்கனே சொல்லுங்க.
நீங்க மக்களுக்கு
நீ சொல்லுங்க. நாங்க ஒரு வார்த்தையில சொல்லுவோம், நாங்க வந்துட்டு குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் நாங்க ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்தோம், எங்களை ஒப்பந்தத்துக்கு மாற்றமாக வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்க.
மோளை பயப்படாத, மோளை பயப்படுறீங்க மோளை.
ஆகவே இவன் வந்துட்டு பழையான வாரத்துக்கு வாராங்கன்னு ஒரே அடியாங்க சொல்லி வைங்க.
முடிச்சுட்டு வந்துடுவோம்.
இது என்னங்க, எத்தனை வாதத்தை நாம கடந்து போட்டு வந்திருக்கோம். இது என்னென்னங்க பேசுறீங்க?
இல்ல
எத்தனை வாதத்தை நாம பார்த்து போட்டு கடந்து போட்டு வந்திருக்கோம்.
நீங்க நீங்க மோளை, நீங்க இப்ப ஒரு நீங்க அழகான ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க.
முந்தி விட்ட பிழைகள் எல்லாம் இந்த டைம்ல வரக்கூடாது. எல்லாம் சரிப்படுத்தப்பட்டு ஒழுங்கான விவாதமா இருக்கப்படும்.
என்ன சொன்னீங்க? எங்க இமாம்கள் சொன்ன கருத்துக்கள் அவங்க சும்மா சொன்னாங்களா?
மௌலவி எனக்கு ட்ரை பாஸ் பண்றதுக்கு இருப்பாங்க.
குர்ஆன் ஹதீஸ்ல இருந்துதானே சொன்னாங்கன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா? மௌலவி நீங்க சொன்னீங்க இமாம்கள் சொன்ன கருத்துக்கள் அவங்க என்ன சும்மா சொல்லிட்டு போனாங்களா? குர்ஆன் ஹதீஸ்ல இருந்துதான் சொன்னாங்க அப்படி சொன்னீங்களா இல்லையா? நீங்க எதுக்கிட்ட போறீங்க? கடைசியா சுத்தி சுத்தி போறீங்க அங்கதான். அப்ப இமாம்கள் சொன்ன கருத்துக்களை குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தான் சொன்னாங்கன்னு சொன்னா, இல்ல குர்ஆன் ஹதீஸ் ஆயத்துல சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா பிரச்சனையே இல்லை எங்க ரெண்டு பேருக்கும். ஏன் நீங்க அந்த இடத்துல அப்ப அடிப்படையில முரண்படுறோம்ங்கிற விஷயத்துல அந்த தெளிவு வருது.
சரி,
ஆனா அதை பாவிச்சு கொண்டு இப்ப நிரூபிக்க போறோம் கபூர் வணக்கம் இருக்குதா இல்லையா?
சரி
பாருங்க. அப்ப இமாம் கருத்தை கூட நீங்க சொல்றீங்க, சும்மா சொல்ல மாட்டாங்க, குர்ஆன் ஹதீஸ்ல தான் சொல்லுவாங்க, அங்கதானே போறீங்க.
சரி, உங்களோட வாதத்தை ஒட்டியே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கேட்கட்டா?
கேளுங்க
சரி, குர்ஆன் வந்துட்டு நாயம் செல்வதாசனுடைய காலத்தில் இருந்த மாதிரி இப்போ அப்படியே இருக்குது, இதுதானே? அதில் ஒரு புள்ளி கூட மாறல, மாறலையா? இல்லை. என்ன குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹ் பாரமளிக்கிறான். நாயம் ஸல்லல்லாஹு காலத்தில் சஹாபாக்களுக்கு அதுக்கு பின்னால் இருந்து தொகுக்கப்பட்ட அவ்வளவு ஹதீஸும் இப்போ இருக்காது. நாம் எதை ஆதாரமாக்க போகிறோம்? இமாம்கள் வந்துக்கிட்டு புகாரி இமாமுக்கு முந்தினார்கள், பிந்தினார்கள் அல்ல. ஒவ்வொரு ஆட்களுக்கும் லட்சக்கணக்கில் ஹதீஸை வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொன்னாங்க. இப்போ ஹதீஸ்ன்னு சொல்லி நீங்கள் எந்த ஹதீஸை எவ்வளவு ஹதீஸை ஆதாரமாக கொள்வோம் அது சொல்லுங்க.
பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க எல்லாரும். மௌலவி சொன்னாங்க கபூர் வணக்கத்தை பேசுவோம்னு சொன்னோடனே இல்ல அதுக்கு முன்னால தக்லீத்தை தான் நாங்க எடுப்போம், தக்லீத் இருக்குதா இல்லையான்னு பேசுவோம்னு சொல்லி அதை சொன்னாங்க. நாங்க குர்ஆன் ஹதீஸமா நீங்க தக்லீஃபா அதை பேசுவோம்னா. இப்ப என்ன வர்றாங்க தெரியுமா? நீங்க குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லுவீங்க, ஹதீஸுக்குள்ளேயும் இப்ப பிரச்சனை இருக்குது, நீங்க எந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லுங்க.
மௌலவி, மௌலவி,
எல்லாம் பாதுகாக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா ஹதீஸையும் ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறீங்களா? எந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்வோம்? இப்ப அதுக்குள்ள ஒரு சப் டாபிக் போட்டு அங்க திசை மாத்துறாரு. உங்களுக்கு விளங்குதா எங்க போறாரு?
மௌலவி, இது திசை மாத்துறதல்ல.
அப்ப என்ன கொஞ்சம் திசை மாத்துறா ஒரு விவாதத்துல ஒரு நிலைப்பாடு இல்லை.
நீங்க ஓட ஓட புட்ட பிடிக்கிறாரு.
குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொன்னா அந்த நிலைப்பாடு இல்லை. இப்ப ஹதீஸ்ன்னு சொல்றீங்களே, ஹதீஸுக்குள்ள எது? குர்ஆன்னு சொல்றீங்களே, அதுல குறைஷி மொழியா அன்சாரி மொழியா? ஹதீஸ்ன்னு சொல்றீங்களே, எந்த இமாமோட எந்த செய்தியை ஏற்றுக்கொள்வீங்க? எந்த ஹதீஸ் எங்க போறீங்க?
கொஞ்சம்
நீங்க குர்ஆன் ஹதீஸ் என்ற நிலைப்பாட்டிலேயே உங்களுக்கு சரியான முரண்பாடு.
கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க.
குர்ஆன் ஹதீஸ்ங்கிற நிலைப்பாட்டிலேயே முரண்பாடு கண்டுபிடிக்கிறீங்க.
எங்களை பிரச்சனை
ஒரு வார்த்தை, நீங்க குர்ஆன் ஹதீஸுங்கிறத ஒத்துக்கிறீங்க தானே?
ஏற்றுக்கொள்றோம்,
சரி, ஹதீஸ் இல்ல இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நான் வந்த வகை அவ்வளவும் குர்ஆனுங்கிறத ஒத்துக்கிறீங்க தானே?
குர்ஆன் மட்டும்தான் கேட்டுக்காதீங்களா?
ஏற்றுக்கொள்றோம்.
சரி, அது அதுல எந்த மாற்றமும் இல்லை, அவ்வளவும் அப்படியே இருக்குங்கிறது பாதுகாக்கப்பட்டீங்கிறது ஒத்துக்கிறீங்க தானே?
மாஷா அல்லாஹ் இருக்குது.
நாயம் சாசமுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஹதீஸுங்கிறத ஏத்துக்கிறீங்க தானே?
இதுல மாற்று கருத்து என்ன
என்ன நாயம் சாசம் அவர்கள் எதெல்லாம் சொல்லியிருந்தார்களோ செய்திருந்தார்களோ அனுமதித்திருந்தார்களோ அவ்வளவும் ஹதீஸ் தானே? என்ன இப்ப அந்த ஹதீஸ் அவ்வளவும் நம்மகிட்ட இருக்கிறார்கள்.
சந்தேகம் இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, நான் இருக்கேன்னு சொல்றேன்.
சரி, புகாரி
நீங்க இல்லைன்னு சொன்னீங்களா? கொஞ்சம் மொழி நீங்க இல்லைன்னு சொன்னீங்களான்னு சொல்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் வேறையா பேசுவோம்.
நான் ஒரு வார்த்தை
முரண்பாடு இல்லாத விஷயத்துல முரண்பாட்டை கிளப்புறீங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம் மொழி ஒரு ஆள் ஒரு ஆள் என்னண்டா
நீங்க ரெண்டு வேறையா பேசுவோம். இல்ல இப்ப இங்க பேசுறாங்க,
இல்ல இல்ல
நீங்க இப்ப கேட்கிற கேள்வியில இங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்குதுன்னு சொல்றீங்களான்னு கேள்வி கேட்கிறாய்டா, முரண்பாடு இல்லாசிட்டு கேட்கறீங்களா இருக்குன்னு கேட்கறீங்க?
வேறையா பேசுவோம். இது நாங்க இப்ப தலையங்க போட்டு கொண்டீங்க. இப்ப
மௌலவி,
ஹம்பல் முஹம்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு 10 லட்சம் ஹதீதுகள் என்ன பாடம் இருக்கிறன்னு சொல்லி வரலாறு எழுதப்பட்டது.
இல்ல ஆதாரம்
இப்போ
புகாரி இமாமுக்கு வந்துட்டு 4 லட்சம் ஹதீதுகள் வாய்ப்பாடம் இருந்துச்சுன்னு சொல்லி வரலாறு இருக்குது.
சரி சொல்லுங்க.
இப்போ வந்துட்டு ஹம்பல் இமாமுக்கு தெரிஞ்சிருந்த அந்த 10 லட்சம் ஹதீதுகளும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு இருந்த இந்த 4 லட்சம் ஹதீதுகளும் என்ன இப்ப இருக்குதா?
இப்ப பாருங்க, இன்னொரு விஷயத்தை போடுறாரு, இன்னொரு அணுகுண்டு போடுறாரு உங்களுக்கு.
இது பேசிக்கொண்டு பேச்சா பேசிக்கொண்டே போகுது.
கொஞ்சம் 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 இமாம் புகாரி கொஞ்சம்
மௌலவி கேளுங்க,
நீங்க தலையங்கத்துக்கு போட சொல்லுங்க.
10 லட்சம் அவர் கொஞ்சம்
பிரச்சனை
நீங்க ஹதீத ஆதாரம் எடுக்கணும் யாரு?
நீங்க ஷியாக்களுடைய நிலைப்பாட்டுக்கு வர்றீங்க மௌலவி.
மௌலவி கொஞ்சம் இருங்க,
ஷியாக்கள் தான் இன்னைக்கு இருக்கிற ஹதீஸும் குர்ஆனும் உண்மையான இல்லைன்னு மறுக்கிறவங்க. கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பிரதர் பேசாங்க, அங்க பேசாங்க.
கொஞ்சம் இருங்க
குரு பாருங்க, அஹமது பின் ஹம்பல் இமாமுக்கு 10 லட்சம் பணம் இருந்துச்சு, இமாம் புகாரிக்கு 4 லட்சம் பணம் இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் இல்லையே எங்கன்னு கேட்கிறாரு. ஹதீஸ் பாதுகாக்கப்படலைங்க. பாருங்க, இப்படி ஒரு நிலைப்பாடு வச்சுக்கொண்டு ஷியாக்கள் இதை எக்ஸாக்ட்லி இதைத்தான் பேசுறாங்க.
மௌலவி,
இந்த நிலைப்பாட்டை நீங்க கேள்வியா வைக்கிற பாருங்க, உங்களோட எப்படி பேசுறேன்னு எனக்கு இப்ப தயக்கமா இருக்கு. கொஞ்சம் பாருங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
நீங்க வந்து ஹதீஸ் பாதுகாக்கப்படலைன்னு சொல்றீங்களா?
மௌலவி கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க மௌலவி,
கொஞ்சம் கொஞ்சம் நீங்க சொல்லுங்க மௌலவி, ரசூல்லா சொன்ன எல்லா ஹதீஸும் பாதுகாக்கப்படலைன்னு சொல்லுங்க. இந்த வரலாற்றை வச்சு சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க. ரைட், ஓகே,
ஒன்று வரலாறு போய், இல்லாட்டி ரசூல்லா சொன்னது பாதுகாக்கப்படலை என்று சொன்னா வரலாறு போய் நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா மௌலவி?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க மௌலவி, கொஞ்சம் இருங்க, ரைட், கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அவர் பேசினார், கேட்டதுக்கு நான் பதில் சொல்லுங்க, அவர் பதில சொல்லட்டும் மௌலவி.
உங்களுக்கு பதில் தருவோம். பதில் உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் சரி, கொஞ்சம் இருங்க.
நீங்க பதில வைங்க. நீங்க நிலைப்பாடு அடிப்படையில் எவ்வளவு பெரிய ஓட்டியோட இருக்குன்றது வெளியே வருது.
நாங்க எங்க வந்திக்கிறோம்ன்றத, உங்க எல்லாரும் டெஸ்ட்டை தெளிவுபடுத்துவோம். டெஸ்ட்டுக்கு வந்து எனக்கு பிரச்சனை என்னடா, தலையங்கத்தை பேசுறதுக்கு எதை வச்சு தீர்மானிக்கிற? நீங்களும் ஆதாரம் காட்டணும், நாங்களும் ஆதாரம் காட்டணும். இப்ப எதை ஆதாரம் காட்டுற? நாங்க சொல்ற, இவங்க சொல்ற குர்ஆன் ஹதீஸ், நாங்க சொல்ற குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸ்.
குர்ஆன் ஹதீஸ்.
இப்ப நாங்க சொல்றதை நீங்க ஏற்றுக்கொள்ளாமலும் நீங்க சொல்றதை நாங்க ஏற்றுக்கொள்ளாம வந்தா விவாதம் நடக்காது. அதுக்கு முதலாவது நாம சொல்றதை நீங்க ஏற்றுக்கொள்றதா வாங்க இஜ்மா கியாஸ்ல போய் பேசுவோம். அப்படி நீங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா முதல்ல அது ஈக்கா இல்லையான்னு பேசுவோம்.
சரி,
நீங்க அதுக்கும் வரல, கொஞ்சம் நீங்க பேசி முடிக்க அனுமதிங்க. நீங்க அதுக்கும் வரல. அதுக்கப்புறம் இவர் சொன்னாரு, சரி நீங்க அது குர்ஆன் ஹதீஸ் தாண்டி வர மாட்டீங்களா? அப்பதான் கேள்வி கேட்கிறாரு. சரியா, குர்ஆன் ஹதீஸ நீங்க தாண்டி வர மாட்டீங்க, நாங்க அதுலதான் இருப்போம். விடயத்தை உங்களுக்கு என்ன கொஞ்சம் தெளிவுபடுத்ததான் சொல்றாரு. குர்ஆன் ஹதீஸ் நீங்க நினைக்கிறது மட்டுமல்ல, இன்னும் ஹதீஸ் இருக்குது, இன்னும் விடுபட்ட இமாம்கள் ஆக்கி தந்து இது ஹதீஸ்ன்னு சொல்லி சில இமாம்கள் சொன்ன விஷயங்களும் இருக்குது. அதனால எல்லா ஹதீஸும் கிடைச்சிச்சா? இந்த கேள்வியெல்லாம் வந்தது தக்லீது ஏழுமா ஏழாவான்னு நிரூபிக்கத்தான். இதுல எல்லாம் இதெல்லாம் நாங்க தனியே தலையங்க போட்டு.
இது ஏழுமா ஏழாண்டு நிரூபிக்கும் போது.